படித்ததில் பிடித்த ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக கதை. மன தூய்மைக்கு வழிவகுக்கும் பக்தி இலக்கியங்கள். ஒரு கிராமத்தில் முதியவர் ஒருவர் இருந்தார். அவர் நாள்தோறும் தனது வீட்டின் முன் அமர்ந்து சிவபுராணம், பாகவதம் போன்ற பக்தி இலக்கியங்களை ஆழ்ந்து வாசிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். அவ்வழியே செல்லும் இளைஞன் ஒருவன் இதை கவனித்துக் கொண்டே இருந்தான். ஒரு நாள் அவரிடம் சென்று, ஐயா, பல ஆண்டுகளாக இந்த புத்தகங்களையே படித்துக் கொண்டிருக்கிறீர்களே, இவை உங்களுக்கு மனப்பாடமாகவே ஆகியிருக்குமே, பின் ஏன் மீண்டும் மீண்டும் இதையே வாசிக்கிறீர்கள் என்று வினவினான். பெரியவர் புன்னகைத்துவிட்டு, தம்பி, எனக்கு ஒரு உதவி செய், அதன் பிறகு உன் கேள்விக்கு விடையளிக்கிறேன் என்றார். அருகில் இருந்த கரியினால் கரை படிந்த ஒரு பழைய மூங்கில் கூடையை காட்டி, அதோ அந்த தண்ணீர் குழாயிலிருந்து இக்கூடை நிறைய தண்ணீர் பிடித்து கொண்டு வா என்றார். இளைஞனுக்கு வியப்பாக இருந்தது. மூங்கில் கூடையில் நீர் நிற்குமா என்ற கேள்வி மனதில் இருந்தும் பெரியவர் கேட்டுக்கொண்டதால் அவ்வாறே செய்தான். ஆனால் அவன் குழாயடியிலிருந்து திரும்புவதற்குள் கூடையின் துவாரங்கள் வழியே நீர் அனைத்தும் வெளியேறிவிட்டது. பெரியவர் விடாமல் மீண்டும் ஒரு முறை முயற்சி செய் என்றார். இளைஞன் மீண்டும் முயன்றான். இம்முறையும் நீர் நிற்கவில்லை. மூன்றாவது முறையும் அப்படியே ஆனது. சலிப்படைந்த இளைஞன், ஐயா, இதில் நீர் நிற்காது என்று தெரிந்தும் ஏன் என்னை வீணாக வேலை வாங்குகிறீர்கள் என்று கோபமாக கேட்டான். பெரியவர் அமைதியாக சொன்னார், தம்பி, முதலில் இக்கூடை எப்படி இருந்தது, இப்போது எப்படி இருக்கிறது என்று பார். இளைஞன் கூடையை உற்று நோக்கினான். கரி படிந்து கருப்பாக இருந்த கூடையின் உட்புறம் மீண்டும் மீண்டும் நீர் பட்டதால் இப்போது அழுக்கின்றி தூய்மையாக மாறியிருந்தது. பெரியவர் தொடர்ந்தார், தம்பி, இதுதான் உன் கேள்விக்கான விடை. மூங்கில் கூடையில் நீர் நிற்காமல் போயிருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு முறை நீர் பாயும் போதும் கூடையில் இருந்த கரை நீங்கி அது தூய்மையானது. அதேபோல்தான் இந்த ஆன்மீக நூல்களும். இவற்றை படிப்பதன் நோக்கம் அனைத்தையும் மனப்பாடம் செய்வது என்பதை விட, மீண்டும் மீண்டும் இவற்றை வாசிக்கும் போது நம் மனதிலுள்ள தீய எண்ணங்களும் கரைகளும் நீங்கி உள்ளம் தூய்மை பெறுகின்றது. அவரின் விளக்கத்தை கேட்ட இளைஞன் ஆழ்ந்த அமைதியுடன் உண்மையை உணர்ந்து கொண்டான். கதையின் நீதி: அறநூல்களையும் பக்தி இலக்கியங்களையும் மீண்டும் மீண்டும் படிக்கும்போது அறியாமை எனும் இருள் நீங்கி மனம் தூய்மை அடைகிறது. இறை சிந்தனைகளுடன் இருக்கும்போது கவலைகளும் ஏதேனும் துன்பங்களும் நம்மை அணுகாது. ஓம் நம சிவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பக்தி இலக்கியங்கள் படிப்பது மன அமைதி, ஆன்மீக வளர்ச்சி, நல்வாழ்வுக்கான வழிகாட்டுதல், பண்பாட்டு அறிவு, மொழி வளர்ச்சி மற்றும் சமூக ஒருங்கிணைப்பு போன்ற பலன்களை தரும். இவை வாழ்க்கையின் நிலையாமையை உணர்த்தி பற்றின்றி வாழவும் இறைவனிடம் அன்பு செலுத்தவும் கற்றுக் கொடுக்கின்றன. நன்றி, வணக்கம். மற்றொரு சுவாரஸ்யமான கதையில் சந்திப்போம்.